நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நான்கு புதிய மேம்பாலங்கள் கட்ட அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்டு உள்ளதாக காவனூர் கிராமத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் அமைச்சர் ஆர். காந்தி தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள காவனூர் கிராமத்தில் மக்களின் நீண்ட ஆண்டு கோரிக்கையான அரசு மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்தனர். அதன்படி மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். முன்னதாக அமைச்சர் ஆர். காந்தி மருத்துவமனை கட்டிட உட்கட்டமைப்பு வசதி மற்றும் நவீன மருத்துவ உபகரணங்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து விழா நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆர். காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த நான்கு ஆண்டுகளில் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். பொதுமக்களின் நியாயமான கோரிக்கைகளை எவ்வித கட்சி பேதமின்றி உடனுக்குடன் நிறைவேற்றி தரப்படுகிறது என்று தெரிவித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.